நிறைய நாங்கள் முயற்சி செய்கிறோம். நேற்று இரவு கூட நாங்கள் பல கூட்டங்களை நடத்தினோம். பாராளுமன்றத்திலே நாங்கள் பல சந்திப்புகளை நடத்தினோம். அதே போல சில விடயங்களை ஊடகத்திலே சொல்ல முடியும், சில விடயங்களை சொல்ல முடியாது. எங்களால் முடிந்தவரை அவ்வாறு செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம். ஏனென்றால் எதிர்த்த ஆளுங்கட்சியில் இருக்கின்ற ஒரு சிலர் சொன்னார்கள், நீங்கள் பெரிய எதிர்ப்பு நடவடிக்கைகளை செய்யாதீர்கள், நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம், இந்த கட்டத்தில் இருக்கிறது, நாளை முடியும், நாளை மறுநாள் முடியும், எக்ஸ்பர்ட் கமிட்டியுடைய ரிப்போர்ட் வந்தால் எல்லாம் சரி என்றார்கள். எனவே அவ்வாறு அதனாலும் நாங்கள் சற்று பொறுமையாக இருந்தோம். ஏனென்றால் வெண்ணெய் திரண்டு வருகின்ற பொழுது அதை தாலியை உடைத்து விடக்கூடாது என்பதற்காக. ஆனால் பார்க்கின்ற பொழுது தாலி நெருப்புக்குள்ளே விழுந்து விட்டது. எனவே இனியும் எம்மால் பொறுக்க முடியாது. எனவே ஜனநாயக ரீதியாக செய்ய வேண்டிய அத்தனை எதிர்ப்பு நடவடிக்கைகளையும் இந்த அநியாயத்துக்கு எதிராக நாங்கள் இன்ஷா அல்லாஹ் முன்னெடுப்போம்.
நேற்றைய தினம் சுகாதார அமைச்சர் பவித்ரா வன்னியாராச்சி சொல்லிக்கிற விஷயம், அதாவது அவங்க சொல்லியிருக்கிறாங்க எரிக்கத்தான் வேண்டும் கட்டாயமாக சொல்லி, நிபுணர்கள் குழு சொல்லியிருக்குது அடக்குவதற்குரிய முடிவுகள் நாங்கள் எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்குது. இரண்டுக்கும் இடையில நிறைய முரண்பாடுகள் இருக்குது.
அதுதான் நான் சொன்னேன், இந்த அரசாங்கம் எரிப்பதாக அல்லது புதைப்பதாக WHO கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணுவதாக இருந்தால் இதை அவர்கள் 3ஆம் மாதம் அந்த கைட்லைன்ஸ் வந்த பொழுதே அதை செய்திருக்கலாம். எமது முஸ்லிம்களுடைய உள்ளத்தை உடைக்க வேண்டும், முஸ்லிம்களை பழிவாங்க வேண்டும் என்பதால் எம்மை பொறுத்த வரையிலே உயிரோடு எரிப்பது போலதான் எங்களுடைய மையத்துக்களை எரிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த நாட்டிலே வாழுகின்ற 20 லட்சம் முஸ்லிம்களும் இன்று வேதனையின் உச்சத்தில் இருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் நினைக்கிறது இந்த 20 லட்சம் பேரையும் பழி வாங்குவதனால் தங்களுடைய வாக்கு வங்கி அதிகரித்து விடும் என்றுதான் இவ்வாறு செய்கிறார்கள். அவர்கள் 20 லட்சம் மக்களை மட்டுமல்ல, இந்த உலகத்திலே வாழுகின்ற 2 பில்லியன் முஸ்லிம்களுடைய உள்ளத்தை உடைக்கிறார்கள். அவர்களுடைய வேதனையை சம்பாதிக்கிறார்கள், அவர்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கிறார்கள். இது ஒரு சாதாரண விஷயமாக அவர்கள் நினைத்து அவருடைய வாக்கு வங்கியை அதிகரிப்பதற்காக செய்கின்ற இந்த சதி, அதனுடைய விளைவு பெரிய தாக்கத்தை இந்த நாட்டுக்கு ஏற்படுத்திவிடும். இதனால் இந்த நாடும் எமது எதிர்கால சமூகமும் பாதிப்படைந்துவிடும் என்ற கவலையில் நாங்கள் இருக்கிறோம்.